Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. இன்றைக்கி நம்ம ஈஸியான மெத்தடில் டேஸ்டியான சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை மூடி அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கிறலாம். இப்போது சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய்கள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு கண்டிப்பாக சேருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உங்கள் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சட்னி கொஞ்சம் கெட்டியாக செய்ய போகிறேன். ஸோ அதனால் நான் கம்மியான அளவுக்கு மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க, தண்ணி எதுவுமே சேர்க்காம. ஸோ ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா அந்த அளவுக்கு அரைப்படாது. ஸோ நல்லா அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து இன்னொரு தடவை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு தண்ணியாக சட்னி பிடிக்கும்னா நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு கெட்டியாக சட்னி வேணும்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜார் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நான் தண்ணி கழுவி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே தாளிக்காமல் கூட வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து தாளிக்க போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்காக கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு காஞ்ச மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி தான் இருக்கணும். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே வந்து இந்த மாதிரி வந்து வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு தாளிப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே சட்னியில் வந்து சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சட்னி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பார்க்குறதுக்குமே வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். எப்போதும் போல் தேங்காய் சட்னி இல்லாமல் இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சுட சுட இட்லியோட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சட்னி ரெசிபியை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.